ஹலோ கைஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மேசி ஃபர்குசன் ஒன்பதாயிரம் இதனோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ஆர்சி எல்லாமே கரண்டில் வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டைவேற்று அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெயிலர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் எப்போ எதுவுமே கிடையாதுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்துன டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் டயர் நாளுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டயர் எல்லாம் ஃபுல் பட்டனோடு இருக்குதுங்க டயர் எல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துக்குங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியான டாப் போட்டிருக்காங்க டாப்பெல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் காட்டியிருக்க பார்த்துங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க இன்ஜின் கீர்கவுண்டெல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லுவாங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் டிராக்டரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் டிராக்டர் இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி எதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் watching